ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் குஞ்சுக்கும் ஜீரக தண்ணி போட்டேன். அதனால தான் உங்ககிட்ட பேச முடியல. கோழிலாம் காவந்து பண்ணேன். ஜீரக தண்ணி எனக்கு இப்போ தெரிஞ்ச நாட்டு வைத்தியத்தில் நான் போட்டு ஜீரக தண்ணி கொடுத்து, அப்புறம் துளசி தழை, தூதுவளை அதெல்லாம் சுடு தண்ணியில் போட்டு சாறாக்கி, இப்போ பாருங்கள், ஒருத்தர் மேலே ஏறி நின்று கொத்துறாரு பாருங்க. எல்லாம் குன்னிக்கின்னு இருந்தவர் தான். இது பாருங்கள், நல்லா சுறுசுறுப்பாக ஆட்டிங்க, சுறுசுறுப்பாக மேயிறாரு பாருங்க. எல்லாம் தூதுவளை, அப்புறம் கற்பூரவள்ளி எல்லாம் போட்டு கொதிக்க வச்சு கொடுத்தேன். உங்கள் கோழி குஞ்சும் குன்னிக்கின்னு இருந்ததுன்னா வா வாழைத்த இது கொடுக்காதீங்க. ஜீரக தண்ணி கு கொடுங்க, காய்ச்சல் நின்றும். ஜீரக தண்ணி கொடுங்க, காய்ச்சல் நின்றும். இது பாருங்க, விட மாட்டுறாரு, பிடிச்சிக்கின்னு விட மாட்டுறாரு, கொத்துறாரு மேலே. ஹே, நல்லபடியாக அந்த கோடை காலத்துலேருந்து காவந்து பண்ணாதான் நீங்கள் ஒரு சிறந்த பண்ணையாளர். நன்றி, பாய். அடுத்த வீடியோவில் நெக்ஸ்ட் மீட்டும். பாருங்க.